இந்த வருஷத்தோட தீபாவளி யங்ஸ்டர் தீபாவளின்னு சொல்லலாம். ஏன்னு தெரியுமா?
இருங்க பாய்.
தீபாவளிக்கு 2 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதில் நடிச்சிருக்க ஹீரோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்.
டெபினெட்லி.
இந்த 3 பேர் நடித்ததில் 3 பேரோட கதை எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லை இவங்க முதல் நாள் வசூல் என்ன, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துருவாங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி.
அதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மூவியோட ரிவ்யூ, அதோட ரேட்டிங் எல்லாமே தெரிஞ்சுக்கிற ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா எல்லார் கூடயும் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ தேட்டருக்கு போய் இந்த ஒரு படத்தை பார்க்கலாமான்னு சொல்கிற நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூவி, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ.
ஃபஸ்ட்டு ரொம்பவும் யங்ஸ்டரான பைசன் அந்த ஒரு மூவியோட ரிவ்யூ பார்க்கலாம். ஏன்னா இந்த 3 படங்களில் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ அந்த 3 படங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மக்கள் பேசப்படுற ஒரு படம்னா பைசனை தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவில் பார்த்தீங்கன்னா பைசன் படத்தில் துருவ் விக்ரம் அவங்க பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டுருக்காங்களாம்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
மற்ற 2 பேரும்னா வேஸ்ட்டாக ஒர்த்லையா அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஒரு பக்கத்தில் டியூட்டில் பார்த்தீங்கன்னா பிரதீப் ப்ரோ பார்த்தீங்கன்னா தரமான சம்பவத்தை கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி டீசல் படத்தில் பார்த்தீங்கன்னா ஹரிஷ் கல்யாண் இவங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு தரமான சம்பவத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பைசனை பற்றி தான் பார்க்க போகிறேன். இதை பார்த்தீங்கன்னா ரியல் ஸ்டோரியாக பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்காங்க.
ஓகே.
இந்த படத்தோட டைரக்டரான மாரி செல்வராஜ் இவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு படமாக வேறு எடுத்து வச்சுருக்காங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஒரு படத்தில் ஜாதி கலவரம் ஒன்று பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஒரு மனுஷனோட ஸோ அவங்களுடைய நண்பரோட ஒரு கதையை பார்த்தீங்கன்னா ஒரு படமாக எடுத்து வச்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் பக்கத்தில் இருக்கிற மானத்தின் ஒரு கிராமம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பிறந்து வளர்ந்து பார்த்தீங்கன்னா கபடியில் சாதித்து அர்ஜுன விருது வாங்கவங்க பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பார்த்தீங்கன்னா பணிபுரிஞ்சிக்கிட்டு வராங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அவங்களுடைய பேர் தான் கணேசன். ஸோ அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு நிஜ படமாக பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்காரு மாரி செல்வராஜ் அவர்கள்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஃபஸ்ட்டு கணேசன் அவங்க பார்த்தீங்கன்னா முதல்ல ஹாக்கியில் தான் ரொம்பவும் திறமையான பிளேயராக பார்த்தா இருந்திருக்காங்க. ஸோ ஹாக்கியில் ஸ்டேட் லெவல், அந்த லெவல், நேஷ்னல் லெவல், இந்த மாதிரி லெவலெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு பல விருதுகளை பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணி விளையாடி இந்த மாதிரி வளர்ந்து ரொம்பவும் ஃபேமஸான ஒரு ஆளாக இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா கபடியிலும் வந்துட்டாங்க. ஒரு மாநில லெவல், ஒரு தேசிய லெவலில் பார்த்தா சர்வதேச அளவில்
புரியலையே.
பரிசுகளை வாங்கிக்கிட்டு ஸோ அவங்களுடைய ஊருக்கும் சரி, அவங்களுடைய வளர்ந்த வீட்டுக்கும் சரி, அவங்க பெற்றோருக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பெருமையாக சேர்த்துக்கிட்டு வந்தவங்க தான் கணேசன் அவங்க.
ஆகா, உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
கணேசன் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தில், விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான் இவங்க. இவங்க தொட்ட உயரம் கேட்டால் ரொம்ப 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 பெரிய உயரம் தாங்க சொல்லணும். ஒரு பக்கத்தில் ஹாக்கியில் ஜெயிச்சு முடிச்சு பார்த்தீங்கன்னா மறுபக்கத்தில் கபடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பியன் லெவலில் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணியிருக்காங்க.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
இந்த மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை கொடுத்து விளையாடிக்கிட்டு இருக்க சொல்லதை பார்த்தீங்கன்னா இந்த கௌஷிக் குறுக்கில் வந்தால் என்ன நடக்கும்னு சொல்கிற மாதிரி தான் ஜாதி கலவரம் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருந்தான். ஸோ இவங்களுக்கு எதிர்க்க கணேசனும் மாரி செல்வராஜ் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்றா ஒரே ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா படித்து வளர்ந்தவங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எனி டைம் ஒன்றா தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்கன்னா. ஸோ இவங்களுடைய அம்மா முறையில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மச்ச முறை தான். ஸோ அதெல்லாமே கூட பார்த்தீங்கன்னா சொல்லி வச்சுருக்காங்க.
Thank you your honour, thank you.
Mari Selvaraj director அவங்க. ஸோ அவங்களுடைய மச்சானோட கணேசன் அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு படமாக எடுக்கணும். ஸோ இதை எடுத்து மிகப்பெரிய மக்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தா தெரிய வைக்கணும் சொல்கிற விதமாக பார்த்தோன்னா பைசன் இந்த ஒரு படம் பார்த்தோன்னா வெளியே வந்திருக்கு.
ஏமாந்துடாதீங்க, பி கேர்லெஸ்.
அப்பா 8 அடி தாண்டினார்னா புள்ள 16 அடி தாண்டினார் சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா துருவ் விக்ரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவத்தை கொடுத்துருக்காரு இந்த பைசன் படத்தில்.
சோலி முடிச்சு.
இந்த படத்தோட பைசன் படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஜாதி மோதலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு கபடி வீரரின் போராட்டமான வாழ்க்கையை தான் இந்த ஒரு படமாக எடுத்திருக்காங்க.
சரி, கை வாழ்த்துக்கள். சரி.
கதாநாயகன் இவங்க பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா துருவ் விக்ரம் அவங்க பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா கபடி மீது இருக்கிற ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட்னால என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ கபடி பக்கம் போகிறாங்க. அதுக்கப்புறம் நான் இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்காங்களா, சின்ன வயசில் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய டீச்சர் அதாவது பார்த்தீங்கன்னா ஆசிரியர் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு கபடி ஸ்போர்ட்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி விடுறாங்க.
என்ன இது?
இந்த ஒரு டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமாக இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி இந்த கேஸ்ட் பேஸ்டு வரதுனால பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் கம்யூனிட்டி பேஸ்டு பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை வந்துருக்கிட்டு இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா பல கலவரங்கள் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்குது.
யா யா.
இவங்களை கபடி விளையாடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சொந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா தடையாக நிற்கிறாங்க.
என்ன என்ன எழவி அது?
இவ்வளவு தடைகளை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹீரோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய அணிக்குள்ளே பார்த்தா செலக்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நான் அதை தான் இந்த ஒரு படமாக பார்த்தா எடுத்து வச்சிருக்காங்க. இந்த படத்தை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த படத்தோட வசூல் என்னென்னா ஒரே நாளில் அதாவது பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா 2.24 கோடியை பார்த்தீங்கன்னா வசூல் செஞ்சிருக்கு. இந்த ஒரு வீடியோ பற்றி லைக்கை கொடுத்து ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி, நன்றி, நன்றி.